ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன vlogனா, நம்ம ஊர் திருவிழா. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு பிரைடல் இருக்குது. ஸோ அதை பற்றியும் அப்படியே கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அது மாதிரி நான் மூணாக பிரித்து போட்டிருந்தேன். ஏன்னா 3 நாள் திருவிழாவையும் அப்படியே நான் போட்டிருந்தேன். பட் இன்னைக்கு அப்படி இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கண்டினியூஸாக பிரைடல் ஆர்டர்ஸ் இருக்கும் போது எனக்கு என்னென்ன வேணுங்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே குட்டி குட்டி பேக்கில் வந்து கேரி பண்ணி வச்சுட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ எல்லாமே இது நான் எனக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு இது திரும்பி ரீஅரேஞ்ச் பண்ணி வைக்கணும். ஷர்விக்கு வந்து ஸ்கூல் இருந்துச்சு. அவளை மட்டும் நான் ஸ்கூல் அனுப்பி விடுறேன். முதல் நாள் திருவிழா, முதல் நாள் திருவிழா அன்னைக்கு சனிக்கிழமை. ஸோ ஸ்கூல் இருந்துச்சு. ஸோ அதனால் அவளை மட்டும் நான் அனுப்பி விட்டுட்டு இருந்தேன். ஸோ யாருக்கு வீடியோ வீடியோன்னு கேட்டுட்டு இருந்தா. ஸோ யாரோ வீடியோ கால்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருந்தா. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரீ ப்ளீட்டிங் ஒர்க்கும் இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நான் ப்ரைடலுக்கு கிளம்பியாச்சு. ஸோ போயிட்டு ரிட்டன் வந்துட்டு தான் நம்ம ஊரில் வந்து திருவிழா பார்க்கணும். ஸோ இந்த ஒரு கிளிப் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுற அன்னைக்கு கரகம் வரும் ஊருக்குள்ளே. ஸோ இங்கேருந்து வந்துட்டு போய் தான் காப்பு கட்டுவாங்க. அன்னைக்கு நான் ஊரில் இல்லை, ப்ரைடல் ஒர்க் வந்து ஸ்டே பண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. முதல் நாள் பெண் அழைப்பு, அடுத்த நாள் வந்து முகூர்த்தம்ங்கிற மாதிரி இருந்தது. அந்த கிளிப் மட்டும் எனக்கு எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதையுமே இதை வந்து நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபுல்லாக வந்து தெரு ஃபுல்லாக வந்து தண்ணி தெளித்து வச்சாச்சு. கொஞ்சம் தண்ணி வந்து ஈரம் கொஞ்சம் காஞ்சாதான் நம்ம போடும் போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா சத சதன்னு அந்த கலர் வந்து ஒரு மாதிரி டல்லாக தெரிகிற மாதிரி இருக்கும் கோலமே. ஸோ இது வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் இதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 1.5 ஹவர் கிட்ட ஆயிட்டு. நானும் ரோஷினி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோம். அவள் வந்து என்னோட பேரை கிரெடிட் பண்ணி வச்சிருக்கா எழுதி, உனக்கு தான் அப்படின்னு சொல்லி. பட் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போட்டோம். ஸோ நல்ல பெரிய கோலமாகவே போட்டிருந்தோம். இது வந்து முதல் நாளுக்கு சாமி வர்றதுக்கு. அடுத்த நாள் கோலம் வந்து கலர் கோலம் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஏன்னா அடுத்த நாள் எப்பயுமே என்னோட அத்தை பொண்ணுங்க எல்லாருமே வந்துருவாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து போடும் போது ஜாலியாகவும் இருக்கும். நாங்கள் வந்து தூங்குறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 12, 12:30 அந்த மாதிரி ஆகிடும். ஒரு சில திருவிழா டைம்லாம் பார்த்தீங்கன்னா சாமி வந்து இந்த பக்கம் போகிறதுக்கு வந்து ஒரு 3 மணி 4 மணி ஆகும். ரிட்டர்ன் வரத்துக்கு ஒரு 6 மணி ஆகிடும். அந்த சாமி வர்ற டைம் வரைக்குமே கூட பேசிகிட்டு இருப்போம். ஸோ திருவிழானாலே அதுதான் ஜாலியாக இருக்கும். எல்லாரும் வந்திருப்பாங்க, நல்லா ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக கதை பேசிகிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி. ஸோ இது ஃபுல்லாக வந்து எங்கள் ஊர் பசங்க வந்து சாமி எடுத்துகிட்டு வர்றது. இங்கேருந்து சாமி போயிட்டு நம்ம தெருவோட எண்டு வரைக்கும் போயிடும். போயிட்டு அங்கே ஒவ்வொருத்தவங்க வீட்லேயே ரிட்டர்ன் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அதுக்கு வந்து இப்போ போனதுலேருந்து ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஆகிடும். ஸோ அதனால நாங்கள் இங்கேருந்து போனதுக்கு அப்புறமே நிறைய வந்து வேலை பார்ப்போம். சில பேர்லாம் வந்து இனிமேல் தான் கோலமே போட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ சாமி வந்து போகும்போது எல்லாரும் காலைப்பட்டு அழைச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு. ஆனால் நாங்கள் அப்பையிலேருந்து என்ன பண்ணுவோம்னா நைட்டே கோலம் போட்டு வச்சிருவோம். சாமி இடையில எப்பயாவது மிட் நைட்லாம் சில டைம் போகும் இல்லையா? இப்போ வந்து வீடெல்லாம் அதிகமாயிடுச்சு, அதனால வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மிட் நைட்லாம் போணுச்சுன்னா சாமி போகிறப்ப வந்து வாசல்ல கோலம் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். ஸோ அதனால நான் கோலம் போட்டு வச்சிருவேன். எப்பயுமே நைட்டே நான் வந்து கோலம் போட்டு வச்சிருவேன். சாமி எப்போ போனாலும் சரி, நம்ம எந்திரிச்சு வரதான் போகிறோம், பார்க்க தான் போகிறோம். அந்த டைமில் கோலம் போட்டுட்டு இருக்க முடியாது. ஃப்ரீயாக வந்து சாமியை பார்க்கலாமேன்னு. ரொம்ப நாள் ஆகுது இந்த மாதிரி விறகு அடுப்புலாம். இது வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. திருவிழா அன்னைக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து கோலம் போட்டு வச்சாச்சு. சுடுதண்ணி போட மட்டும்தான் இப்போல்லாம் யூஸ் ஆகிட்டு இருக்கு. கோவிலில் கொண்டு சாமியை இறக்கிட்டு, முதல் நாள் சாமியை இறக்கிட்டு நம்ம ஊர் பசங்கள்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடுறது.
இவங்க வந்து தப்படிக்கிறவங்களாம் வந்து இன்னைக்கு இருப்பாங்க. ஃபைனல் டே அன்னைக்கு தான் அவங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம ஊர் பசங்க எல்லாரும் சேர்ந்து அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ கிளிப்புமே வந்து எடுத்து எனக்கு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு இங்கேருந்துமே நிறைய பொண்ணுங்க வந்து போயிருப்பாங்க பார்க்க. நமக்கு போக டைம் கிடையாது. பாப்பா வீட்டில் இருந்தால் நம்ம வீட்லேயும் வேலையெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்தோன்னா அவங்களோட பேசிட்டு அந்த மாதிரி ஜாலியாக இருக்கும் வீட்டில். ஸோ அதனால அந்த திருவிழா 3 நாளுமே வேற லெவலாக இருக்கும். உள்ளதுலேயே ரொம்ப ஹையஸ்ட் என்ன அப்படின்னா மீன் திருவிழா அன்னைக்கு தான். மீன் திருவிழா அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம 15 நாள் வந்து நான்வெஜ் எதுவுமே சாப்பிடாம, காவடி எடுக்கிறவங்களாம் வந்து பாயில அதை மாதிரி தூங்காம செருப்பு போடாம அந்த மாதிரிலாம் இருந்துட்டு அந்த 15வது நாள் வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு தான் சாமியே தெருவுக்கு வரும். சாமி சாப்பிடாது, நம்ம தெருவில் எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாமி தெருவுக்கு வரும். அதுவும் மஞ்சள் தண்ணிலாம் வந்து தெளிச்சு விளையாடுவாங்க, ஜாலியாக இருக்கும். ஸோ இந்த கோலம் பார்த்தீங்கன்னா வாசல்ல நான் திருவிழா அன்னைக்கு காலையில போட்டிருந்தது. முதல் நாள் வந்து இது வரைக்கும் நான் காமிச்சிருந்தது. ரெண்டாவது நாள் திருவிழாவுக்கு வந்து வாசல்ல வந்து இந்த கோலம் நான் போட்டிருந்தேன். மார்கழி மாதம் வந்து என்னென்ன கலர்லாம் பேலன்ஸ் இருந்துச்சோ அதெல்லாம் போட்டு ஆட் பண்ணி ஓரளவுக்கு ஒரு கோலம் கொண்டுட்டு வந்துட்டேன். இது முடிச்சுட்டு நம்ம இன்னொரு கோலம் போடணும். இதுவும் நாங்கள் தான் போட்டோம், நானும் ரோஷினி கொஞ்சம், ஏன்னா ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்துட்டாங்களா, எல்லாரும் சேர்ந்து போட்டுட்டோம். ஸோ இந்த கோலமும் சரி இந்த கோலமும் சரி ரெண்டும் போடணுங்கிறதுனால ஒரு டிசைன் மேனேஜ் பண்ணி போட முடியாது. ஏதோ நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எதெல்லாம் வருமோ அது மாதிரி போட்டுட்டோம். இருந்தாலும் வந்து திருவிழாவுக்கு பெரிய இந்த ரோட்டில் போடுற கோலம் வந்து திருவிழாவுக்கு தான் போடுவோம். மற்ற டைம் மார்கழி மாதம் எப்பயுமே வந்து வீட்டு வாசல்ல தான் போடுவோம். இது வந்து வீடோட ரோடில் போடுவோம், வாசல் தாண்டி போடுவோம். ஸோ அப்படிங்கிறதுனால நல்லா பெருசாக போட்டுறணும், இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் இயர் தானே நம்ம போடுவோம் அப்படிங்கிற மாதிரி. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு சாமி வருது. இந்த மாதிரி நல்லா வெடி வச்சு மத்தாப்பு கொளுத்திட்டு சூப்பராக வந்துச்சு. வெடி வெடிக்கிற சத்தம் கேட்டோன்னே எல்லாரும் அப்படியே அலறி எந்திரிச்சு ப்ரஷ் மட்டும் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாசல்ல வந்து ஆஜராயிடுவோம். ஸோ அதே மாதிரி தான் நாங்கள் வந்து கொஞ்சம் கேப்பில் வந்து வெடி சத்தம் கேட்கும் போதே நாங்கள் வந்து எந்திரிச்சிட்டோம். ஸோ சாமி பார்த்துட்டு நம்ம வந்து இந்த பக்கம் நல்லா இருட்டாக இருக்கும் போது போகும். ரிட்டன் வரும்போது பாருங்களேன் நல்லா விடிஞ்சிடும். ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடும். இங்கேருந்து போகும்போது ஒரு 4, 4:30 கிட்டே போணுச்சு. ரிட்டன் வந்து ஒரு 6 கிட்டேலாம் வந்துடும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படியும் 1.5 ஹவர் ஆகும் அப்படின்னு நினச்சோம். 1 ஹவர்லேயே வந்துடுச்சு. முழுசாக விடிய கூட இல்லை, அந்த டைம்லேயே வந்துடுச்சு. ஒரு 5, 5:30க்கெல்லாமே நம்ம ஸ்ட்ரீட் கிட்டே வந்துடுச்சு. ரிட்டன் வரும்போதுமே இருட்டாக இருக்குது. ஸோ சாமி பார்த்துட்டு இதில் வந்து ஹைலைட் என்னன்னா அந்த சின்ன சின்ன பசங்க ஆடுறது வந்து சூப்பராக இருக்கும். நான் கொஞ்ச நாள் முன்னாடி கூட ஒரு வீடியோ ஆட் பண்ணியிருப்பேன். இந்த மோள சத்தத்துக்கு கேட்டுட்டு ஷர்வி வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பா. அவ ஒரு சின்ன வயசா ஒரு 3 வயசு இருக்கும் போது வந்து அவ ஆடிட்டு இருப்பா. ஸோ எல்லார் வீட்டு வாசல்லையும் இந்த சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுவோம்னா இதே மாதிரி ஆடிட்டு அந்த தப்பு சத்தத்துக்கு ஆடுறது தான் வந்து ஹைலைட்டாக இருக்கும். ஸோ எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி கோலம் போட்டுட்டு இது பண்ணும்போது அங்கே வந்து டான்ஸ் ஆடி களைச்சி விட்டுருவானுங்கன்னு சொல்லி தான் போகும்போது போடாமல் சில பேர் வந்து வரும்போது போடுவாங்க. நாங்கள் அதெல்லாம் பரவாயில்லங்கிற மாதிரி நான் ரெண்டு ரெண்டு லைன் கொடுப்பேன். அதாவது கோலம் போட்டு திரும்பி அகைன் அது மேலே இன்னொரு லைன் கொடுத்துருப்பேன். அதனால கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்கும்.
நம்ம ஆனால் கொஞ்சம் கஷ்டம் என்னன்னா அடுத்த நாள் கோலம் போடும்போது அது நல்லா தேய்ச்சி அலசணும். ஒரு நிறைய ஒரு பக்கெட் தண்ணி போதுங்கிற இடத்துல 3 பக்கெட் ஊற்றுனாதான் அது போகுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தப்பு இங்கே நம்ம வீட்டு வாசலில் வந்து தப்பு டான்ஸ் வச்சு ஆடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் இந்த 3 நாள் திருவிழாக்காக மட்டும் வாசலில் வந்து லைட் நம்ம வந்து கட்டி வச்சிருப்போம். டியூப் லைட் வந்து அப்போ மரத்துல எல்லாம் கட்டி விட்டுருவாங்க. ஏன்னா வந்து சாமி வருது வந்து தெரியாதுல்ல, ரொம்ப இருட்டா இருக்கும். ஸ்ட்ரீட் லைட் வந்து நம்ம வீட்டு முருங்கை மரம் வந்து மறைச்சிடும். பொதுவாக வந்து ஸ்ட்ரீட் லைட்டே போதும். பட் நம்ம வீட்டு முருங்கை மரம் வந்து அந்த பக்கம் வந்திருக்கிறதுனால நம்ம வீட்டு சைடு வந்து வெளிச்சம் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால நாங்கள் வந்து வருஷம் வருஷம் என்ன பண்ணிடுவோம்னா இந்த டைம்ல மட்டும் டியூப் லைட் வந்து கட்டி வச்சிருவோம். ஸோ கொஞ்சம் அவங்களுக்கு வந்து இடமும் கொஞ்சம் அகலமாக இருக்கணும். அதை மாதிரி ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல வெளிச்சம் இருக்கிற இடத்துல இதை மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க அவங்களும். ஸோ அந்த மோள சத்தத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அடிச்சுக்கிட்டு ஆடுறதுமே நல்லாயிருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு போட்டி வச்சு ஸோ அதை பார்க்கறதுக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ நாங்கள் மார்னிங் வந்து சாமி நல்லா தரிசனம் பண்ணிட்டு பின்னாடி வந்து சில பிள்ளைங்கள்லாம் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கோங்களா, அதை பார்க்கறதுக்கெல்லாமே வந்து பின்னாடி போவோம். இது திருவிழா அன்னைக்கு நிறைய வேலை இருக்கும். ஏன்னா சாமி வந்து இந்த பக்கம் போனதுக்கப்புறம் கோவிலுக்கு போகணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து காவடி எடுக்கிறாங்க அப்படின்னா விரதம் பண்ணி சாப்பாடு ரெடியாக வச்சிருக்கணும். அவங்க வந்தோடனே விரதம் பண்ண வச்சுட்டு அவங்க சாப்பிட்டுட்டு நம்ம எல்லாரும் சாப்பிடணும். வீட்டுக்கு வந்திருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடணும் இல்லையா? ஸோ அதனால வந்து ஒர்க் வந்து காலையிலே முடிச்சிருவோம். மார்னிங்கே நாங்கள் வந்து காவடி வர்றதுக்குள்ளேயே வந்து சாப்பாடு மார்னிங்க்கும் முடிச்சிருவோம், லஞ்சுக்கும் முடிச்சு வச்சிருவோம். ஸோ காவடி பார்த்தீங்கன்னா ஒரு 11 12 மணிக்கிட்டேலாம் வந்துடும். டைமிங் வந்து எப்பயுமே சொல்ல முடியாது. ஏன்னா அங்கேருந்து கிளம்புறப்ப என்ன டைமிங்கோ அதுதான் நம்ம வந்து மோள சத்தத்தை வச்சு மட்டும்தான் இது பண்ணணும். ஆனால் எப்பயுமே இந்த திருவிழா டைம்ல என்னன்னா எனி டைம் இது காதுல விழுந்துட்டே இருக்கிறதுனால மோள சத்தம் கேட்குற மாதிரியே இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அந்த காது வந்து அதுக்கு வைப் ஆயிடும் போல. ஸோ வந்து நிறைய பேர் வந்து வேண்டுதலை பொறுத்து வந்து பால் காவடி, இல்லை வந்துட்டு இது எல்லா காவடியுமே உண்டு. தொட்டி காவடி, பாடக்காவடி எல்லாமே உண்டு. வலங்கைமான் மாரியம்மன் கோயில் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான். ஸோ அதே மாதிரி இங்கேயும் நடக்கும். சின்ன சின்ன பிள்ளைங்க, சின்ன குழந்தைங்கள்லேருந்து தொட்டி காவடிலாம் எடுப்பாங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி பால் குடம் எடுப்பாங்க. நிறைய கூட்டம் இருக்கும். இதுல வந்து கொஞ்சம் பேர் தான் வந்திருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணிடுறாங்க இப்போலாம்னா வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கு அப்படின்னா அந்த எங்க ஊரோட எண்டுக்கிட்டே நின்னுப்பாங்க, ஸ்டார்டிங்லேயே நின்னுப்பாங்க. இந்த காவடிலாம் வந்து கோவிலோட பேக் சைடு வரைக்கும் பின்னாடி வரைக்கும் போயிட்டு வரும். ஸோ அதனால அவங்களால முடியாது அப்படிங்கிறதுனால ஸ்டார்டிங் வரைக்குமே நின்றுப்பாங்க. ஸ்டார்டிங்லேயே இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் திரும்பி அவங்களோட ஜாயின் பண்ணி அழைச்சிட்டு போயிடுவாங்க. அது வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்கார வச்சு, ஏதாவது ஒரு கோவில் வந்து உட்கார வச்சு தண்ணி அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இது பார்க்கறதுக்குமே நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு சாமி வந்து ஆடுவாங்க இல்லையா காவடி வச்சுக்கிட்டு. ஸோ அதனால இது பார்க்கறதுக்கு நாங்கள் எப்பொழுது என்ன ஆயிடுவோம்னா இந்நேரம்லாம் வந்து லஞ்ச் எல்லாமே முடிச்சுட்டு இந்த காவடி இங்கே போயிட்டு ரிட்டர்ன் வரத்துக்கு ஒரு 1/2 an hour ஆகும். 1/2 an hour to 1 hour ஆகும். ஸோ இந்த டைமிங்கில் நாங்கள் வந்து கிளம்புறதெல்லாம் ரெடி ஆகிட்டு இந்த காவடி பின்னாடியே நாங்கள் போயிடுவோம். போயிட்டு நம்ம கடத்தெரு வழியாக போகும். நான் லாஸ்ட் இயர் கூட வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு எல்லா காவடியும் சேர்ந்து, அதாவது பால் குடம் வச்சுருக்கவங்களாம் ஓரமாக நின்றுப்பாங்க, காவடி வச்சுருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இயர் அதை வந்து நான் எடுக்க முடியல என்னால்.
கோவிலுக்கு வந்து தம்பிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஆட்டோலேயே போயிட்டு ஆட்டோலேயே வந்துட்டோம். ஸோ அதனால வந்து காவடி பின்னாடி போகலை. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் அழகு காவடி. சாயந்தர காவடினாலே செம்ம சூப்பராக இருக்கும். என்னென்னா நிறைய பேர் வந்து அழகு குத்திட்டு மட்டும்தான் வருவாங்க சாயந்தர காவடினாலே. ஸோ வந்து நிறைய பேர் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அதில் வந்து அவங்களுக்குள்ள போட்டி போட்டு ஆடுறதும் சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் ஆடுவாங்க. ஒரு ஆளே வந்து ஒரு 20 மினிட்ஸ் கிட்டேலாம் சில பேர் ஆடுவாங்க. இது நம்ம ஊர் கோவில் கிட்ட நல்லா ஆடுவாங்க. அங்கே வந்து நம்ம ஊர் கோவில்லேருந்தே வந்து ஒரு 1 ஹவர் கிட்டே எல்லாரும் சேர்ந்து ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. ஸோ இயர்லி ஒன்ஸ் தானே எல்லாருமே. இப்போ நம்ம ஊர் பசங்க எல்லாருமே வெளியூரில் இருந்தால் கூட இந்த இயர்லி ஒன்ஸ் தான் வந்து எல்லாரும் சேருவாங்க, ஒன்று சேருவாங்க. எல்லாரும் ஒன்றா வந்துட்டு இங்கே வந்து கோவிலில் வந்து அந்த மாதிரி காவடி எல்லாம் எடுத்துட்டு ஸோ எல்லாரும் ஒன்று சேருவாங்க. அதே மாதிரி லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி, நிறைய லேடிஸ் வந்து ஒர்க்குக்கு வெளில போயிருக்காங்க இல்லையா? ஸோ எல்லாருமே திருவிழாவுக்கு தான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. நைட் வந்து ஆர்கெஸ்ட்ராலாம் போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே போனப்போ தான் அந்த கிளிப்பெல்லாம் பார்த்தோம். ஸோ எதுவும் நாங்கள் வாங்க முடியல. நாங்கள் போயிட்டு ரிட்டன் வரத்துக்குள்ளேயே வந்து கடையெல்லாமே பூட்டிட்டாங்க. ஸோ ஆளுக்கு ஒவ்வொரு கிளிப் மட்டும் வாங்கிட்டு நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி விளையாட்டு மூணாவது நாள் திருவிழா. மீன் குழம்புலாம் வச்சு எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு மூணாவது நாள் திருவிழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாமி வரத்துக்கே 6 மணி ஆயிடுச்சு. எப்பொழுது என்ன ஆகும்னா ஒரு 4:30 5 கிட்டேலாம் இந்த சைடு போயிடும். இங்கே போயிட்டு ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் மஞ்சள் தண்ணிலாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாண்டுட்டு அப்படிதான் வருவாங்க. அப்போ ரிட்டர்ன் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும், 2 மணிக்கிட்ட ஆகிடும். பட் இந்த டைம் என்ன ஆயிடுச்சுன்னா இங்கேருந்து போகிறதுக்கே 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சாமி இந்த பக்கம் வர்றதுக்கு 9, 9:30 கிட்ட ஆயிடுச்சு. அது வந்து ரொம்ப டிலே ஆயிடுச்சு. சாமியை வந்து நம்ம ஊரில் ஒரு கோவில் இருக்கு. இந்த தெரு முடிஞ்ச உடனே ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலில் இறக்கி வச்சுட்டு கடல சக்கரை பொங்கல் அது மாதிரி கொஞ்சம் மண்டகாப்படி பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க. இன்னைக்கு வந்து எது காவடி டான்ஸ்லாம் கிடையாது. பசங்க எல்லாரும் சேர்ந்து திருவிழா முடியுது இல்லையா, அதனால வந்து டான்ஸ் ஆடுவாங்க. எனக்கு எப்பயுமே இந்த வீடியோ பார்க்கும்போது கூட அப்படிதான் எனக்கு தோணுது. எப்பயுமே இந்த சாமி வந்து ரிட்டர்ன் போகும்போது எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தானே சாமியை பார்க்க போறோம் அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு இந்த சாமி ரிட்டர்ன் போகும்போது. அந்த கோவில்லேருந்து போகும்போது அழுக வர அளவுக்கு ஆயிடும். இன்னைக்கு மட்டும் சாமி என்ன பண்ணுன்னா ஒயிட் கலர்ல தான் வந்து புடவை கட்டி விட்டுருப்பாங்க. ஏன்னா மஞ்சள் தண்ணி திருவிழா இல்லையா, அதனால ஒயிட் கலர் சாரீ தான் கட்டியிருக்கும். அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இன்னையோட நம்ம ஊர் திருவிழா வந்து ஃபினிஷ் ஆயிடும். ஸோ இதுதான் வந்து எங்கள் ஊர் திருவிழா. ஒவ்வொருத்தவங்க ஊரில் ஒவ்வொரு மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கலாம். ஸோ இன்னைக்கு இங்கே போயிட்டு சாமி இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி தப்புக்காரங்க எல்லாரும் சேர்ந்து கோவிலில் டான்ஸ் ஆடி ஸோ அவங்களுக்கான மரியாதையை ஃபினிஷ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எதுவுமே நமக்கு எடுத்து அனுப்புகிற வீடியோ தான், நம்ம போகலை அப்படிங்கிறதுனால தெரியல. ஸோ இதுதான் எங்கள் ஊர் திருவிழா. இப்போ இந்த சீசன் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே திருவிழா நடக்கிற சீசன் தான். ஸோ எல்லாருமே அவங்க ஊர் திருவிழாவில் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரோடையும் ஜாலியாக இருங்க. உங்கள் ஊர்லாம் எந்த மாதிரியான ஃபங்க்ஷன்லாம் நடக்கும், இல்லை இது மாதிரி என்னது சேஞ்சஸ் இருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்ல முடிஞ்சதுன்னா சொல்லுங்கள். நம்ம வீடியோவை வந்து இடையில நான் இவ்வளோ நாள் விட்டுட்டு இப்போ போட்டாலும் கண்டினியூ பண்ணி பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதுக்கு அடுத்து வேறு வீடியோஸில் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். எல்லாருமே இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.